வணக்கம் மக்களே, நான் உங்கள் தெய்வேந்திரன் ட்ரீம் மேக்கர்ஸ் டைரக்டர் பேசுறேன். நான் இப்ப எங்க நிக்கிறேன் பாத்தீங்கன்னா trichy டு மதுரை NHல தாங்க நிக்கிறேன். இது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா panjabur bus stand இருக்கு பாத்தீங்களா? இதான் இப்ப வேலை ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா? இதாங்க panjabur bus stand. என்னன்னா மக்கள் இன்னைக்கு எல்லாருமே வந்து trichy மக்கள் எல்லாருமே என்ன பேசக்கூடிய என்னன்னு பாத்தீங்கன்னா, trichy பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இடம் இருக்கா, panjabur பக்கத்துல இடம் இருக்கா, அதை தாங்க கேக்குறாங்க. நான் உங்களுக்கு அதை பத்தி தாங்க இப்ப சொல்ல போறேன். என்னன்னா அந்த அளவுக்கு பேசுறாங்க மக்கள் அப்படின்னா, இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டா இங்க தாங்க எல்லாருமே பேசக்கூடிய பஸ் ஸ்டாண்டா வருது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது மதுரை மாட்டுத்தாவணி பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா trichy panjabur பஸ் ஸ்டாண்டை பத்தி தாங்க பேசுறாங்க. இது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் பார்க்கு, ஹோல்சேல் மார்க்கெட்டு வந்து இங்க தாங்க எல்லாமே வருது. அது இல்லாம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து எங்கேயுமே எல்லாமே இங்கேயே கிடைக்கணும்னு மக்கள் தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே எல்லாமே கொண்டு வராங்க. உங்களுக்கு இது பக்கம் இது ஏத்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, எல்லாமே இங்க இருக்கிறதுனால இதனுடைய இன்னைக்கு சதுரடி வந்து பாத்தீங்கன்னா பல மடங்கு அதிகமாகி போச்சு. இன்னைக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ரேட்டை பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் கிடைச்சுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த panjabur பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா 8000 குறைஞ்ச இடமே இல்லைங்க உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதனோட வளர்ச்சி அதிகமாகி போச்சு. நம்ம என்னன்னா இங்க இருந்து ஒரு 10 நிமிஷம் டிராவல்ல சுத்தம் 3000 குறைஞ்ச இடம் போட்டது இல்லைங்க. நாங்க போட்டிருக்கோம் வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபா தான். இந்த இங்க வாங்க அந்த இடத்த போய் பார்க்கலாம். இப்ப panjabur பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் டிராவல்ல வந்துருக்காங்க. NHல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டு இங்க ஒரு 800 மீட்டர் தாங்க உள்ளர. நம்ம சைட்டோட நேம் வந்து ஹைடெக் சிட்டி. இது இந்த இடையில வந்த டயத்துலயே உங்களுக்கு தெரியும். சாரநாத இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, இந்திரா கணேசன் காலேஜ் இருக்கு, செரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. அது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷமித்ரா ஹாஸ்பிட்டல் இருக்கு. இது எல்லாமே இப்போ இருக்கக்கூடியதுங்க. இனிமே அந்த பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா. ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் நிறைய ஆஸ்பத்திரி, உங்களுக்கு காலேஜ், ஸ்கூலு எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இடத்துல நம்ம பார்க்க போறாங்க. வாங்க, 800 மீட்டர் உள்ளதான் இருக்கு நம்ம சைட்டு, வாங்க பார்க்கலாம். இந்த NHல இருந்து இப்போ 800 மீட்டர் உள்ள வந்துட்டாங்க நம்ம சைட்டுக்குள்ளர. இந்த இது ஆன் ரோடு தான். இந்த வந்து இந்த மேல பச்சைக்குடி போகிற ரோடு தான். இது ரோட்டை ஒட்டினாப்புலேயே இருக்கு நம்ம சைட்டு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ட்ரீம் ஏக்கர் ஹைடெக் சிட்டி நமது அடையாளம். வாங்க உள்ளர பார்க்கலாம். இப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காங்கிரீட் ரோடுங்க.
இப்போ வந்து சைட்டு உள்ளே வந்தாச்சு. நம்ம சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ரோடுங்க. சுற்றி காம்பவுண்ட் வாலு, பெரிய கேட்டு, கேட்டட் கம்யூனிட்டி தான். அது இல்லாமல் அந்த சோலார் லைட் இருக்குது. ஒவ்வொரு மனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மனைகள் வந்து நீங்கள் இதோட சைஸ் வந்து பிளாட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 2400 சதுரடி இருக்குங்க. உங்களுக்கு எப்படி வேணாலும் இது பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸு இல்லை ஈஸ்ட் ஃபேஸு, உங்களுக்கு எந்த ஃபேஸில் வேணும்னாலும் நீங்கள் இப்போ வந்து எடுத்துக்கலாம். என்னன்னா இதோட அவைலபிள் வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 60 பிளாட் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப நீங்கள் முந்துறவங்களுக்கு மட்டும்தான் அந்த நீங்கள் நினைக்கிற மாதிரி சைட்டை நீங்கள் புக் பண்ணலாம். நீங்கள் வந்து மனையை பார்வையிடுறதுக்கு மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.